ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 30/1/2025. இந்த நூலில் குருநாதர் நமக்கு ஆசானிடம் எப்படி வேண்டணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இதில் என்பால் நன்மை தா, குருநாதர் ஆசான்ட்ட வேண்டும் போது என்பால் நன்மை தானு வேண்ட சொல்லியிருக்காங்க. அரங்கா உன்னை சரணடைந்தேன், அதுவும் ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. கடைசியாக அரங்க முருகா சொல்லி அன்னதானம் செஞ்சால் அவங்க நமக்குள்ளே இருப்போம் அப்படிங்கிறத இந்த சோடியில் சொல்லியிருக்காங்க. அதனால் சோடியை முழுசாக பார்க்கணும். அறம் போற்றி உலகோர் தேறிட ஆசானாய் அரங்கன் யானும் வரம் தந்து களியிடரை வென்றிட வழிகாட்டி குருவார அருளாசிதனை தன்னையே குரோதி கலைத்திங்கள் தக்க சூழவாம் குருவார ஆசியாக என் மக்கள் நலம் பெற உரைப்பேன் என் வழி ஞானிகள் பூஜை வழிமுறையாக. ஆகவே அன்னதான சக்தி நிரம்பி ஆற்றலாக தனி வழியாக இருக்க ஜெகத்தினார் எல்லாம் ஏற்று செப்பிடுவேன் பிரணவ குடிலெனும் குடிலெனும் தரும ஞான சபையை குறைவின்றி அணுகி வருக நாடிய அக்கணமே உலகோருக்கு நல்லது நடக்கும் என்பேன். என்பால் நன்மை தா என எண்ணற்ற வேண்டல் தனை அன்புடன் அணுகி வேண்டி அரங்கா உன்னை சரணடைந்தேன் என என சரணாகதி கொண்டிட எல்லோருக்கும் என் ஆசி பலம் தானாக வந்தடைந்து மாற்றம் தடையற சித்திகள் ஆகுமப்பா. அப்பனே அன்னதான சேவை வழி அடியேனும் பங்களிக்கிறேன் என ஒப்புக்கொண்டு எவரின் கரமதுவும் ஓங்கார குடிலில் தருமம் தருகின்றதோ அதே கணம் அவர்களுக்கு மாற்றம். அரங்கன் சூட்சம வடிவில் இதோ வந்தேன் என அணுகி எல்லா வளமும் தந்திடுவேன் அப்பா. அப்பனே தயவு குணம் நிரம்ப ஆசான் என அழைக்க காப்பாக வருவேன் உங்களுக்கு கரும வினைதனை வென்றும் மீட்பேன். மீட்பேன் ஞானவான்களாக, மீட்பேன் தருமவான்களாக ஆட்கொண்டு உங்களில் யான் ஆசி தந்து கலந்து அருள அருளவே அனுதினம் பூஜை அரங்க முருகா என செய்து தருமமிட்டு வந்தால் போதும் தஞ்சமடைந்து உங்களுள் இருப்பேன். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.